மார்ச் மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:2. எங்களுக்கு ஆறுதலாயும் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு அப்பா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீரே பெரியவர், நீரே வல்லவர், நீரே நல்லவர் தகப்பனே. அப்பா, நீர் பெரிய காரியங்களை செய்கின்றவர். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் ஆண்டவரே நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக கடந்த இரவு முழுவதும் தகப்பனே எங்களோடு இருந்து எங்களை நல்ல உறக்க வர வைத்து இந்த அதிகாலையிலே தகப்பனே நீர் எங்களை உமது சன்னிதானத்தில் வர செய்த உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, நீர் எங்கள் மீது கொண்டுள்ள இரக்கமும் அன்பும் பரிவும் கனிவும் அப்பா எங்களை உம் பாதத்தில் வர வைத்தன. அப்பா ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எவ்வளவு நாங்கள் நன்றி சொன்னாலும் போதாதப்பா. அப்படிப்பட்ட ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை வழி நடத்துகின்றீர், எங்களோடு நடக்கின்றீர். எங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீரே முன்குறித்து திட்டம் வைத்திருக்கின்றீர் தகப்பனே. அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே என்று கூப்பிடும் போது நீர் எங்களுக்கு செவி கொடுத்து எங்களுடைய எல்லாவற்றையும் நீரே பார்த்து கொண்டிருக்கின்றீர் தகப்பனே. இதற்காக உமக்கு அப்பா நாங்கள் எவ்வளவு ஆண்டவரே நாங்கள் உம்மை மீது பிரியம் வைத்துள்ளோம் அப்பா இயேசுவே. பல நேரங்களில் தகப்பனே எங்களுடைய சுயநலத்துக்காக அப்பா நாங்கள் உம்மை மறந்து தகப்பனே வெகு தூரத்தில் சென்றிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக உம்மிடம் நாங்கள் கெஞ்சி அப்பா உமது இரக்கத்தை பெறும்படியாக இயேசுவே இந்த நேரத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா நீரை தொட்டு குணப்படுத்துவீராக. இயேசு இரட்சகரே, நீரே எங்களுக்கு வாழ்வு கொடுத்தவர், நீரே எங்களை வழி நடத்துகின்றவர், நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் கண்காணித்து பராமரித்து அப்பா எல்லா ஆண்டவரே சாத்தானின் தீமைகளிலிருந்து எங்களை நீர் அகற்றி அப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீர் ஆண்டவரே. இந்த நாளில் தகப்பனே எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய தேவைகள் என்ன என்பது உமக்கு தெரியும் தகப்பனே. அப்பா நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே உங்களுடைய பிள்ளைகளுடைய அப்பா தேவைகளை நீர் அறிந்திருக்கின்றீர். அப்படியே இயேசுவே, நாங்கள் உமக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே.
ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற தீய நாட்டங்களை எடுத்து போடுவீராக. அப்பா, வெறுப்புக்கள் ஆண்டவரே, மன்னிக்க முடியாத தருணம் ஆண்டவரே, விட்டு கொடுக்க முடியாத மனநிலை என்று இயேசுவே பல காரியங்கள் தகப்பனே ஆண்டவரே எங்கள் இதயத்துக்குள் புதைந்து கிடக்கின்றன. அப்பா, இந்த இதயம் நீர் வாழும் இல்லம் தகப்பனே, அதை இயேசுவே எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லாவற்றையும் ஆண்டவரே ஆண்டவரே தீய நாட்டத்திற்கு ஆண்டவரே சாத்தானின் காரியத்திற்குரிய எல்லாவற்றையும் நீரே சுற்றி எரித்து தகப்பனே ஆண்டவரே நிர்மல் நகரத்துக்கு ஆண்டவரே நீர் போட்டு எரிப்பீராக. அப்பா, நீர் ஆண்டவரே நீரே எங்களை படைத்தீர் தகப்பனே. அப்பா, நீர் வாழும் இல்லத்தை நாங்கள் ஆண்டவரே எசப்பா ஆண்டவரே அதை நாங்கள் வந்து ஆண்டவரே தீக்கிரையாக ஆக்காதபடி இயேசுவே நீரே எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அப்பா, ஆண்டவரே படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே இறுதி தேர்வை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு ஆசீர்வதித்து இயேசுவே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே தேர்வில் ஆண்டவரை வெற்றி பெறுவதற்கு நிறைய ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு பொழிவீராக. ஆண்டவரே ஆண்டவரே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு ஆண்டவரே நீரை குணப்படுத்துவீராக. அப்பா, நீர் எங்களுடைய ஆண்டவரே காயங்களுக்காக நீர் சிலுவையில் அறையப்பட்டில் தகப்பனே ஆண்டவரே கல்வாரி இரத்தத்தில் நீர் சிந்திய ஒவ்வொரு ஒரு துளி இரத்தமும் தகப்பனே என்னுடைய பாவம் கழுவாய்க்காக. அப்படியாக இயேசுவே இனிமேல் நான் பாவம் செய்வதில்லை என்று அப்பா எங்களுக்குள்ளே நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தகப்பனே கடவுளுடைய காரியங்களை குறித்து தகப்பனே நாங்கள் ஆண்டவரே விழிப்பாக இருக்கும்படியாக நீரே எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தள்ளும் இயேசுவே. அப்பா, எங்களை நோக்கி பாரும் தகப்பனே. ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே, எங்களை மாற்றும். நீரே எங்களுக்கு ஆண்டவரே வழியாகவும் ஒளியாகவும் இருந்து எங்களை வழி நடத்தியருளும் இயேசுவே. எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ ஆண்டவரே குழந்தை வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அப்பா, வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீர் வாழ்வதற்கு ஒரு இல்லம் கட்டி கொடுக்கும்படியாக இயேசுவே அந்த அந்த பிள்ளைகளினை ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரை பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை தகப்பனே ஒன்று சேர்த்தருளும் தகப்பனே. உண்மையான அமைதியும் சமாதானத்தும் ஆண்டவரே இந்த குடும்பத்திற்கு மீண்டும் பெறும்படியாக நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே இயேசுவே, முதியோர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பா, முதியவர்கள் தகப்பனே எனக்கு யாரும் இல்லையே என்று தகப்பனே அவர்கள் ஆண்டவரே தனிமையில் வாடுவதை நீரே பார்த்து கொண்டிருக்கின்ற தகப்பனே. அவர்களுக்கு நீரே இயேசப்பா ஆறுதலாக இருந்து அவர்கள் நீரே தேற்றுவீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஆவியும் ஜீவனுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.